Parasarar online astro TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பரமத்தி வேலூர்ந்து சந்திரன் பேசுகிறேன். ஆடி பதினெட்டு சிறப்பு நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஆடி பதினெட்டு நன்னாளில் காவேரி கரை அருகில் அமைந்துள்ள எங்கள் ஊர் பரமத்தி வேலூர். இந்த பரமத்தி வேலூரில் காவேரி பாலம், அதாவது கரூருக்கும் நாமக்கலுக்கும் ஜாயிண்ட் ஆகக்கூடிய ஒரு பாலம் காவேரி பாலம் அருகில் அமைந்துள்ள ஸ்ரீ விநாயகர் ஆலயம் பரமத்தி வேலூரில் இந்த விநாயகர் ஆலயம் இருக்கிறது. அது காவேரி பாலத்துக்கு அடியிலேயே இருக்குது. இந்த விநாயகர் ஆலயம் குழு ஒரு இருபது பேர் சேர்ந்து அமைத்து இந்த இந்த விநாயகர் ஆலயத்தையும் கட்டி, அதாவது வருடம் வருடம் வரக்கூடிய பக்தர்களுக்கு, அதாவது ஆடி பதினெட்டு ஆடி பதினெட்டு அன்னைக்கு நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வுக்கு வரக்கூடிய பக்தர்கள், அதாவது வரக்கூடிய அத்தனை பேர்த்துக்குமே அன்னதானம், சிறப்பான முறையில் அன்னதானம் இந்த ஆடி பதினெட்டு அன்னைக்கு அந்த குழுக்கள், விநாயகர் குழு என்று சொல்லக்கூடிய அந்த அற்புதமான அந்த மனிதர்கள் வருடா வருடம் இப்போ கிட்டத்தட்ட ஒரு பத்தொம்போது ஆண்டு காலமாக அவங்க அன்னதானம் வழங்கி கொண்டிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு நூறு பேர் இரநூறு பேர்த்துக்கு இல்லைங்க, கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் பேர்த்துக்கு அன்றைக்கி வரக்கூடிய நபர்கள் ஆயிரம் பேர் கிட்டத்தட்ட காலையில் ஒரு ஏழு மணிலேருந்து அவங்க துவங்கிட்டாங்கன்னா மதியம் ஒரு ரெண்டு மணி வரைக்கும் அவங்க கொடுக்குறாங்க. அந்த அன்னதானம் தீர்ற வரைக்கும் கொடுத்துட்ருக்காங்கன்னு வச்சுங்களேன். அந்த மாதிரி ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வை வருட வருடம் இவங்க வந்து தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. வரக்கூடிய பக்தர்களுக்கு அவங்க வந்து அந்த நாங்களாம் கூட குடும்பத்தோடு போயிருந்தனால எங்களுக்கெல்லாம் அந்த டைமுக்கு வந்து சாப்பாடு வீட்டில் வந்து செய்கிறதுக்கு லேட்டாக இருக்கும். கண்டிப்பாக அங்கே நாங்கள் அந்த முளைப்பாரியில் விட்டுட்டு கன்னிமார் வழிபாடு செஞ்சுட்டு ச காவேரி தாயை வழிபட்டுட்டு வரும்போது எங்களுக்கு அந்த பசியாக இருக்கும் ஒரு டைமில் அந்த நேரத்தில் அந்த விநாயகர் ஆலயத்தில் இருக்கக்கூடிய நண்பர்கள் குழுவாக அமைத்து அந்த அன்னதானத்தை மிக சிறப்பான முறையில் வரக்கூடிய வாடிக்கையாளருக்கு அத்தனை பேர்த்துக்கு இவங்க கொடுத்துட்ருக்காங்க. இது பரமத்தி வேலூரில் நடக்கக்கூடிய காவேரி கரை அருகில் அமைந்துள்ள இந்த ஆலயத்தில் இந்த நபர்கள் இதை வந்து மிக சிறப்பாக குழுவாக அமைத்து மிக சிறப்பான முறையிலும் அதை வந்து அன்னதானத்தை வழங்கி கொண்டிருக்காங்க. அந்த வீடியோவையும் அந்த நான் எடுத்த அந்த புகைப்படத்தையும் இந்த பராசர யூடியூப் சேனல் வழியாக பதிவிடுகிறேன். அதே மாதிரி இந்த ஆடி பதினெட்டு பெருக்கு இந்த காவேரி கரை அமை அருகில் அமைந்துள்ள நிகழ்பாடெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த ஏழு கன்னிமார்கள் கன்னிமார்களோட ஒரு வழிபாடும், அதே மாதிரி காவேரி தாயோட வழிபாடும், அதே மாதிரி இந்த முளைப்பாரியை வந்து ஒரு பத்து நாளைக்கு முன்னாடியே போட்டுருவாங்க. பதினோராம் நாள் கணக்கு வச்சு இல்லை ஒன்பதாம் நாள் கணக்கு வச்சு போட்டுருவாங்க. போட்டு அதை கொண்டு ஆற்றுல வந்து விடக்கூடிய ஒரு தன்மையும், அதை விட்டு அவங்க நினச்சது நடக்கக்கூடிய ஒரு தன்மையாக நாலு இதை வந்து ஐதீக காலமாக இதை கடைபிடித்துக்கிட்டு இருக்காங்க மக்கள். இந்த நிகழ்வையெல்லாம் இந்த பராசர யூடியூப் சேனல் வழியாக அந்த வழிபாட்டு முறையும், அதே மாதிரி இந்த முளைப்பாரி அவங்க கொண்டு விடக்கூடிய ஒரு நிகழ்வெல்லாம் இந்த பராசர யூடியூப் சேனல் வழியாக பதிவு செஞ்சுருக்க நண்பர்களே. அதே மாதிரி கன்னிமார் வழிபாடு செய்வது எந்த மாதிரி ஒரு சிறப்பை தருகிறது என்பதை அதோட உணர்ந்த நிலைப்பாட்டையும் அவங்களோட வாய்ஸோட ரெக்கார்டையும் இங்கே பதிவு செஞ்சுருக்கிறேன். அதில் அனைத்தையும் பாருங்கள் நண்பர்களே. அனைவருக்கும் ஒரு பயனளிக்க ஒரு நிகழ்வாக, ஒரு ஆன்மீக நிகழ்பாடு என்றைக்குமே காலத்துக்கு அது வந்து அழியக்கூடாது. பா பாரம்பரியமாக அதை செஞ்சுக்கிட்டு வர வர நம்மளோட கலாச்சார பண்பாடுகள் உயர்ந்து கொண்டே இருக்கும். நம்மளோட கலாச்சார பண்பாடு எப்பொழுதுமே இருக்கிற உலக இந்த இந்தியாவிலேயே நம்மளோட தமிழ்நாடு கலாச்சாரம் மிக அற்புதமாய் அற்புதம் வாய்ந்த ஒரு கலாச்சாரம். அந்த கலாச்சாரத்தை பின்பற்று வழிபாடு செய்வது அனைவருக்கும் நல் பலனை அளிக்கிறது என்பதை சொல்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். பரமத்தி வேலூர்லேருந்து சந்திரன்.
ஒரு தாம்பாளத்தில் வெத்தலை பாக்கு, தேங்காய், பழம், பூ, ரவிக்கை துணி, காதால கருகமணி, திருமாங்கல்ய சரடு என்று பெண்கள் விரும்பிய அனைத்தையும் அனைத்தையும் வைக்கணும். பிறகு தேங்காய் உடச்சி கற்பூரம் ஏற்றி குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் சூரிய பகவானையும் வணங்கணும். அப்புறம் இந்த ஆடிப்பெருக்கு அன்னைக்கு பெண்கள் தாலி பெருக்கி போடுறதையும் வழக்கமாக வச்சுருக்கோம். இதனை இந்த அன்னைக்கு இந்த தாலி பெருக்கி போடுற செய்யும்போது கணவருடைய ஆயுள் அதிகரிக்கும் என்ற நம்பிக்கையும் இருக்குது. இப்போ புதுமண பெண்களுக்கு ஆடிப்பெருக்கன்று பெண்கள் தாலி பெருக்கி போடுவோம். இதன் மூலம் கணவரின் ஆயுள் அதிகமாகும் என்ற நம்பிக்கையும் இருக்குது. புதுமண பெண்களுக்கு ஆடிப்பெருக்கன்று புதிய மஞ்சள் கரையும் மா மாத்திரையும் வழக்கமாக வச்சுருக்கோம். எனவே பெண்கள் யாருமே இந்த நாளை தவற விட வேணாம். என்ன ஏன்னா ஆரோக்கியம் சார்ந்த நமது முன்னோர்கள் சொன்ன வைத்திய முறை இது. ஆற்றுல நீராடுறது உடம்புக்கு குளிர்ச்சியை கொடுக்கும், உஷ்ணத்தை போக்கி. எல்லாரும் சேர்ந்து ஒன்றா சேர்ந்து கூட்டு வழிபாடு செய்கிறது, ஒன்றா சேர்ந்து தெய்வத்தை வணங்கும் போது அதுக்கு சக்தியே தனி. அதனால் எல்லாரும் ஒன்றா சேர்ந்து இந்த வழிபாட்டை செய்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த குழந்தைங்களுக்கு கொடுக்குற பொருளெல்லாம் எப்பயும் ஏழுனா ஏழு மட்டும் வாங்கிட்டு போக மாட்டேன் நான். அதிகப்படியாக கொஞ்சம் அதிகப்படியாக தான் வாங்கிட்டு போவேன். ஏன்னா இப்போ வழிபாடு பண்ணி எல்லாம் கொடுத்துட்ருக்கும்போது திடீர்னு ரெண்டு குழந்தைங்க வந்து ஆசைப்பட்டு நின்றுட்டாங்க அப்படின்னா அவங்கள வெறுங்கையோடு அனுப்புறது வந்து அது ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்கும். அதனால் ஏழு குழந்தைங்கன்னா ஏழு பேர்த்துக்கு மட்டும் கொடுக்க மாட்டேன். எப்போவுமே எச்சா ரெண்டு மூணு குழந்தைங்க வந்துடுவாங்க, அவங்களுக்கும் சேர்த்து கொடுக்கறது தான் நான் வழக்கமாக வச்சுருக்கேன். எப்பயும் மிச்சமாக இருந்து வீட்டுக்கு கொண்டு வருவேனே ஒழிய பத்தாமல் இல்லைன்னு சொல்லி என்றைக்கும் அதை இது பண்ண மாட்டேன். எனவே பெண்கள் யாருமே இந்த நாளை தவற விட வேணாம். என்ன ஏன்னா ஆரோக்கியம் சார்ந்த நமது முன்னோர்கள் சொன்ன வைத்திய முறை இது. ஆற்றுல நீராடுறது உடம்புக்கு குளிர்ச்சியை கொடுக்கும், உஷ்ணத்தை போக்கி. எல்லாரும் சேர்ந்து ஒன்றா சேர்ந்து கூட்டு வழிபாடு செய்கிறது, ஒன்றா சேர்ந்து தெய்வத்தை வணங்கும் போது அதுக்கு சக்தியே தனி. அதனால் எல்லாரும் ஒன்றா சேர்ந்து இந்த வழிபாட்டை செய்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அன்றைய தினத்தில் வந்து இந்த சொந்த பண்ண சொந்தங்களோடெல்லாம் சேர்ந்து ஒன்றா சந்தோஷமாக காவிரி கரையில் நீராடி காவிரி ஆற்றில் குளித்து எல்லாரும் ஒன்றா சேர்ந்து இந்த வழிபாட்டை செய்யும்போது மனசுக்கு ஒரு நிறைவான சந்தோஷத்தை கொடுக்குங்கிறது அனுபவபூர்வமாக உணர்ந்தது.